அன்பார்ந்த நேய நெஞ்சங்களுக்கு அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி Rjnalani. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலியின் குறளும் கதையும். இன்றைய குறள், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இதன் விளக்கம், வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலைவனாக இருப்பவனின் அடித்தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும் என்பதே இன்றைய குறளுக்கேற்ற கதை. ஒரு ஊர்ல கண்ணதாசன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இப்போ அறுபது வயது. அவருக்கு மகிழன் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அவனோட வயது இருபத்தைந்து. இன்றைக்கு மகிழன் வாழ்க்கையில ஒரு முக்கியமான நாள். ஆமா, மகிழனுக்கு ஒரு மிகப்பெரிய பன்னெட்டு நிறுவனத்துல நல்ல சம்பளத்துல வேலை கிடைச்சிருக்கு. இந்த மகிழ்ச்சியான செய்தியோடு மகிழன் சைக்கிளை மிதித்து கொண்டு வேகமாக பீமராஜ் ஆசிரியரை சந்திக்க செல்றான். பீமராஜ் ஆசிரியர் தான் மகிழனின் உயர்ந்த நிலைக்கு காரணமானவர். பீமராஜ் வாத்தியார் தான் மகிழன் பத்து முதல் பன்னிரண்டு வகுப்புகள் வரையிலான கணிதம் மற்றும் அறிவியல் ஆசிரியர். அவரின் வழிகாட்டுதல் இருந்ததால் தான் மகிழன் இன்றைய உயர்ந்த நிலையை அடைய முடிந்தது. தனக்கு வேலை கிடைத்த செய்தியை பீமராஜ் வாத்தியாரிடம் சொன்னதும் அவருக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. வீட்டில் இருந்த சர்க்கரையை எடுத்து அவன் வாயில் போட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். மகிழனும் தன்னை வழிநடத்தியதற்கு நன்றி தெரிவித்தான். பிறகு மகிழன் விடைபெறுகையில் அவன் கையில் திருக்குறள் புத்தகத்தை கொடுத்து வழி அனுப்பினார் ஆசிரியர். மகிழன் வீட்டிற்கு வந்து அவனுடைய தந்தையிடம் இந்த மகிழ்ச்சியை தெரியப்படுத்த கிளம்பினான். ஆனால் அவன் தந்தையோ இன்னும் வேலை முடித்து வீட்டிற்கு வரவில்லை. சரி, வேலை செய்யும் இடத்திற்கு செல்லலாம் என்று கிளம்பினான். மூன்று மாடிகள் கொண்ட ஒரு வீட்டின் மூன்றாவது மாடியில் பாதியில் ஒரு கயிற்றால் கட்டப்பட்ட கட்டையில் உட்கார்ந்து சுண்ணாம்பு அடித்துக் கொண்டிருந்தார் அவன் தந்தை கண்ணப்பன். மகிழனை பார்த்ததும் கயிற்றை பிடித்து கீழே இறங்கினார். கீழே வந்து, என்ன மகிழா என்றார். அப்பா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்னப்பா? அப்பா, எனக்கு பெரிய கம்பெனியில பெரிய வேலை கிடைச்சிருக்குப்பா. மாசம் எண்பதாயிரம் சம்பளம். சொன்னவுடன் தன் மகனை பற்றிய எதிர்கால கவலையினை தன் மனதிலிருந்து அழித்து மகிழ்ச்சி கொண்டார் தகப்பன். மகிழா, நீ இன்று இந்த அளவிற்கு இந்த ஆழ்கடலை நீந்தி கடந்து முன்னேறியதற்கு காரணம் உன் ஆசிரியர் பீமராஜ் வாத்தியார் தான். உன்னை போல நானும் என் வாழ்க்கையில என் ஆசிரியரின் பேச்சை கேட்டிருந்தால் நானும் இன்று பெரிய இடம் சேர்ந்திருந்து உன்னையும் இதைவிட பெரிய இடத்திற்கு சேர்த்திருப்பேன் என்று வருந்தினார். அப்போது மகிழன், அப்பா வருந்தாதீர்கள், இனி நம் தலைமுறை எத்தகைய பெரிய கடலையும் நீந்தி கரை சேரும். இருவரும் உணர்வின் உச்சத்தில் கட்டி அணைத்து கொண்டார்கள். இது போன்ற குறளும் கதையையும் நீங்கள் தொடர்ந்து கேட்க மற்றும் ஒரு குறளும் கதையும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி Rjnalani. Ammu F M subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.